அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. சட்டமன்றத்தில் 2 நாளைக்கு முன்னாடி இயற்றப்பட்ட ஒரு சட்டம்னே சொல்லலாம் மக்களே. என்னென்னால், சாதிய குற்றங்களுக்கு சிறப்பு சட்டங்கள் தேவை அப்படின்னு ஒரு ப்ளீ வைக்கப்பட்டிருந்துச்சு. அதற்கு திரு Mk Stalin அவர்கள் சாதிய குற்றங்களுக்கெல்லாம் சிறப்பு சட்டம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு முடிவெடுத்திருக்கார். இப்போ இந்த முடிவை பற்றி ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகளை சேர்ந்தவர்கள் வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆனால் இந்த முடிவு ரொம்ப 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 அருமையான சூப்பரான முடிவுன்னு நம்ம சொல்லணும் மக்களே. இது ஏன் இந்த அருமையான முடிவு அப்படிங்கிறத பற்றியும் இதை எடுக்க தூண்டினதுக்கான விஷயம் என்னன்றதை பற்றியும் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். தமிழக சட்டமன்றத்தில் 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கூடின அசம்பிளியில் ஒரு அப்ளிகேஷன் போடப்பட்டது மக்களே, ஒரு பில் போடப்பட்டது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாதிய குற்றங்கள் நடக்குது. என்னென்னால் இரண்டு கலப்பு, அதாவது கலப்பு திருமணம், இரு ஜாதி திருமணம் நடத்தி வைக்கிறாங்க. நடத்தி வைக்கிறது மூலியமாக என்னென்னா, திருநெல்வேலியில் வந்து சாதி மறுப்பு திருமணம் நடைபெற்ற காரணத்தினால் நடத்தி வச்ச சிபிஎம் அலுவலகத்தை வந்து அடிச்சு நொறுக்கிட்டாங்க. அதனால் இப்படி நடக்கும் பட்சத்தில் சாதிய குற்றங்களுக்கு எதிராக வந்து ஒரு சட்டம் ஏற்றப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் விவாதிக்கப்பட்டது மக்கள். அதில் திரு Mk Stalin சொல்லிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, சாதிய குற்றங்களுக்கு சிறப்பு சட்டத்துக்கு அவசியம் கிடையாதுன்னு ஒரு தீர்மானத்தை கொடுத்துருக்காரு. ஏன் சொல்கிறாருனால், சாதி மறுப்பு திருமணங்கள் தொடர்பான குற்றங்களை தடுக்க சிறப்பு சட்டத்தை கொண்டு வருவதை விட தற்பொழுதுள்ள வன்கொடுமை தடுப்புச் சட்டம் SC/ST ஆக்டாக இருக்கட்டும், இந்திய தண்டனை சட்டம் IPCஸாக இருக்கட்டும், தென் இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம் CRPC ஆகியவற்றை பயன்படுத்தி தீவிரமான நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துவதே சரியான ஒரு விஷயமாக இருக்கும் என்று அரசு கருதுகிறது. அந்த வகையில் பல வழக்குகளிலும் நடவடிக்கை எடுத்து தண்டனை பெற்று தரப்பட்டிருக்கிறது. இது ஒரு முக்கியமான விஷயம் மக்களே. அதனால் நெல்லை சாதி மறுப்பு திருமண விவகாரத்தில் சிபிஎம் அலுவலகம் தாக்கப்பட்ட தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் சட்டப்பேரவையில் விளக்கம் அளித்துள்ளார். இது வந்து எவ்வளவு சூப்பரான ஒரு முடிவு அப்படிங்கிறத நம்ம விவாதிக்க போகிறோம் மக்களே. ஏனென்றால் ஆல்ரெடி ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்க. ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் வச்சுக்கலாம், வேறு சமூகத்தை சேர்ந்த பொண்ணை வந்து லவ் பண்ணுறான்னு வச்சுக்கலாம். அவன் வந்து திருமணம் பண்ணுறது, கலப்பு திருமணம் பண்ணுறதுக்கு சிபிஎம் அலுவலகத்துக்கு வந்திருக்கான் அப்படின்னால், அதனால் சிபிஎம் அலுவலகத்தை அடிச்சு நொறுக்கிட்டாங்க அப்படிங்கிறதுனால அடுத்தது அந்த பையனை வந்து அடிச்சிருவாங்க, பையனை கொன்றுவாங்க, இல்லை வன்கொடுமையை வச்சு தடுத்து மேலே வந்து செலுத்திடுவாங்க, அவனை வந்து வன்முறை ஈடுபட்டுருவாங்க. அப்படிங்கிறதுனால இதனை பாதுகாப்பதற்கு சாதிய கொடுமைகள் சட்டம்னு ஒன்று கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இங்கே பேசப்பட்டிருக்கிறது. அதாவது உங்களுக்கு நார்மலாக இது வந்து ஒரு ஜென்ரல் நடக்கக்கூடிய விஷயம் மக்களே. SC ST Act அப்படின்றது கொண்டு வரப்பட்டு இந்தியாவில் பெருசாக விவாதம் இன்னும் போயிட்டுருக்கு. இந்த SC ST ஆக்டை எஸ்சி எஸ்டி சமூகத்தினர் தவறாக பயன்படுத்துவதாக இதுவரை நாம் கடந்து வரவில்லை. ஆனால் இந்த SC ST ஆக்டை எஸ்சி சமூகத்தினர் ரொம்ப ரொம்ப தப்பாக பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இன்னும் கடந்து வந்து கொண்டிருக்கின்றோம். உதாரணத்துக்கு இது நடந்த சம்பவம் மக்களே. ஹைவேஸில் ஒரு இடம், அந்த ஹைவேஸில் ஒரு தாபா, ஒரு சின்ன கடை மாதிரி. அந்த கடையில் வந்து கார் நிப்பாட்டி வச்சுக்கிட்டு அந்த வெளியே உள்ளே போய் சாப்பிட்றாங்க. அந்த காருக்கு முன்னாடி வந்து வேற ஒரு தலித் சமூகத்து நபருடைய கார் நிற்கிது. அந்த கார் இவங்க சாப்பிட்டு முடிக்கிறாங்க, ரெண்டு பேர் சாப்பிட்டு வெளியே வராங்க. அந்த தலித் சமூகத்து நபர் வச்சிருக்கக்கூடிய கார் ரிவர்ஸ் எடுக்கிறாங்க. எடுக்கிறப்ப இந்த கார் மேலே மோதுது. மோதின உடனே இங்கே உள்ளவங்க கத்துறாங்க, இதே பார்த்து எடுக்க மாட்டேன்னு கத்துறாங்க. எடுத்த உடனே யாரை பார்த்துறா டேன்னு இறங்கி வராங்க. உள்ள அந்த அந்த சமூகத்தார்கள் இறங்கி வரானுங்க. வந்து இந்த பிரச்சனை டேய் பார்த்தும் பொறுத்து போடா, இடிச்சுட்டு பாடுறான்னு சொல்கிறாங்க. இப்போ இடிச்சா டேய் கத்திவானின்னு சொல்கிறாங்க. இது சண்டை உருவாகுது. உருவாகினவுடனே ரெண்டு பேரும் மாறி மாறி அடித்து கொள்கிறார்கள். இதை உடனடியாக என்ன ஆகுதுனால் ஸ்பாட்டில் போலீஸ் வந்தவுடனே, சார் இவன் என்னை அடிச்சிட்டான் சார், என் ஜாய் பேர் சொல்லி திட்டான் சார் அப்படின்னு அந்த கேஸே மாற்றிட்டாங்க. இது ஒரு கேஸ் இல்லை மக்களே, இந்த மாதிரி அனைத்து வழக்குகளிலும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க SC ST Act, அதாவது ஒரு நார்மலாக வரக்கூடிய சண்டை சச்சரவுகள், ரோடில் போய் நடக்கிற சண்டையாக இருக்கட்டும், இல்லை ஒரு வெஞ்சன்ஸ் சண்டையாக இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு வெஞ்சன்ஸில் போயிட்டு வேறு சமூகத்து நபர் வந்து எஸ்சி சமூகத்து நபரை போய் அடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க மக்களே, இம்மீடியட்டாக அந்த மாதிரி கேஸ் கொடுத்து SC ST Act கொண்டு வராங்க. ஆனால் என்ன எழுதப்பட்டிருக்கு இந்த ஆக்ட்லன்னு பார்த்தீங்கன்னா, இவர் எஸ்சி சமூகத்தைச் சேர்ந்தவர் இல்லை எஸ்டி சமூகத்தைச் சேர்ந்தவர் அப்படின்றதை தெரிந்து அவர்களை இழிவுபடுத்தும் வகையில், நல்லா பார்க்கணும், இழிவுபடுத்தும் வகையில் அவர்களை போய் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டோ இல்லை அது அவங்கள வந்து அடித்தாலோ கொடுமைப்படுத்தினாலோ அப்போ தான் SC ST போகணுன்றது தெளிவாக சட்டம் இருக்கின்றன. ஆனால் வெஞ்சன்ஸில் வர பிரச்சனை, ரோடில் சண்டை வடிக்கிறது, இல்லை வேறு ஏதாவது ஒரு இஷ்யூவில் வந்து போய் அடிச்சிட்டாங்கன்னால் இந்த எஸ்சி சமூகத்தினரை வேறு சமூகத்தை அடிச்சான்னு வச்சுக்கோங்க மக்களே, இம்மீடியட்டாக உடனடியாக வந்து எஸ்சி ஸ்டேட் போடுறதுன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் வந்துடும். அந்த கூட்டம் வேறு யாருமே இல்லை, விசிகே கூட்டம் வந்து SC ST போட வச்சு அவர் ரிமாண்ட் பண்ண வச்சு அதுக்கு பிறகு வந்து வசூல் பண்ணி சமாதானம் பேசுன்ற பேரில் அவங்ககிட்ட பணத்தை வசூல் பண்ணி கறக்கிறது ஒரு கூட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்போ நாளைக்கு ஃபார் எக்ஸாம்பிள், எஸ்சி சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் போயிட்டு வேறு சமூகத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை போய் கிண்டல் பண்ணுறான்னு வச்சுக்கலாமே. கிண்டல் பண்ணுறான், லவ் பண்ணல, கிண்டல் பண்ணுறான்னு வச்சுக்கலாமே. அப்போ ஏன்டா எங்கள் வீட்டு பொண்ணை கிண்டல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டு வேறு சமூகத்தை சேர்ந்த பெண்ணுடைய அண்ணனோ அப்பாவோ மாமாவோ வந்து கேட்டாங்கன்னா உடனடியாக இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சாதிய குற்றங்கள், அந்த பெண்ணை இவன் பார்த்தான் என்பதற்காக அந்த பெண்ணை பார்த்த குற்றத்திற்காக வந்து அடிக்கிறாங்க, மிரட்டுறாங்கன்னு சொல்லி பிளேட்டே மாற்றிடுவாங்க. இது சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறிவிடும். இப்பொழுதே பார்த்தீங்கன்னா மக்களே, எஸ்சி சமூகம், எஸ்டி சமூகத்தில் இங்கே பெருசாக எந்த பிரச்சனையும் பண்ணுறதில்ல. ஷெட்யூல்ட் ட்ரைப்ஸ் அப்படின்ற அந்த பிரிவினர்கள் பார்த்தீங்கன்னா இதை பற்றி எந்த விதமான தப்பான ஒரு அண்டர்டேக்கிங் பண்ணுறது கிடையாது. ஆனால் எஸ்சி சமூகத்து ஆட்கள் பல பெயர், பல நபர்கள் இந்த SC ST Act அப்படிங்கிறதை பாதுகாப்பாக உபயோகப்படுத்தவில்லை. Rather but they take it as a weapon, ஆயுதமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு இந்த சாதிய குற்றங்கள் அப்படிங்கிறதுக்கு தனி சட்டம் அமைச்சிட்டாங்க அப்படின்னால் இவனுங்க போயிட்டு எந்த வீட்டு பொண்ணுனா போய் கிண்டல் பண்ணுவானுங்க, எது ஒன்றா செய்வானுங்க. எதிர்த்து அந்த நபர்களை வந்து கேள்வி கேட்டால் உடனே சாதிய குற்றங்கள், அந்த பெண்ணை பார்த்தான் என்ற குற்றத்திற்காக இவங்களை வந்து மிரட்டுறாங்க. ஒன்றுமே செய்யலை, அந்த பொண்ணை பார்த்துருக்கான், பார்க்கறது கூட குத்தமாக பேசுவானுங்க. இப்பயாவது ஈவ்டீசிங்னு ஒரு விஷயம் இருக்குது. ஒரு பொண்ணை பார்த்து கண்ணடிச்சா, சைட் அடித்தா, இல்லை வந்து விசில் அடித்தா வந்து ஈவ்டீசிங்கில் புக் பண்ணலாம். ஆனால் இது அப்படியே மாற்றுவானுங்க, சாதிய குற்றமாக பார்ப்பார்கள். இப்படி ஒரு சட்டம் வந்துருச்சுனால் அந்த எஸ்சி சமூகத்து நபர்களுக்கு அவர்கள் பெண்களுக்கு எதிராக பண்ணக்கூடிய எல்லா வன்முறைகளுமே, அவன் பார்க்கறது, கிண்டல் பண்ணுறது, விசில் அடிக்கிறது, இல்லை ஏதாவது வந்து கமெண்ட் அடிக்கிறது, இது எதையுமே அந்த சம்பந்தப்பட்ட குடும்பத்து நபர்களோ இல்லை வேறு நபர்களோ இந்த எஸ்சி சமூகத்து பசங்க தப்பே பண்ணாலும் ஆக்ஷன் எடுக்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக ஆகிவிடும் அப்படிங்கிறதை ரொம்ப கரெக்டாக பயன்படுத்தியிருக்காரு Mk Stalin அவர்கள். இந்த சட்டம் வராமல் அவர் வந்து அந்த தீர்மானத்தை நிறைவேற்றியது அப்படிங்கிறது மிக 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 வரவேற்க வேண்டிய விஷயம். இப்போவே பார்த்தீங்கன்னா மக்களே, இந்தியா முழுக்க, சரி நம்ம தமிழ்நாடு பற்றி பேசலாமே, தமிழ்நாடு முழுக்க போடப்படுகின்ற எஸ்சி எஸ்டி வழக்குகள், பிசிஆர் ஆக்ட்னு சொல்லக்கூடிய SC ST வழக்குகள் அப்படிங்கிறது 99% பொய் வழக்கு தான். காவல்துறை ஒன்றுமே செய்ய முடியல. உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு ஒரு முறையும் கண்டிக்கிறது. எதுக்கு நீங்கள் SC ST Act போட்டிருக்கீங்க இந்த கேஸில், ஏன் சும்மா போடுறீங்க, ஏன் தப்பாக பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு. ஒரு புறம் காவல்துறையோட உண்மை செய்ய முடியல. ஏனால் விசிகே கட்சிக்காரங்க வந்து கூட்டமாக நின்று இது எங்காச்சு, எங்கால் தான் வந்து சிஎம்மாக இருக்கிறாரு, நாங்கள் தோழமை கட்சி, SC ST போடுன்னு மிரட்டுறாங்க.
கூட்டம் லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஏற்பட்டுரும், இல்லை தர்ணா பண்ணுவான், போராட்டம் பண்ணுவான், பிரச்சனை பண்ணுவான்ற பயத்திலேயே பல பேர் மீது தப்பாக வழக்கு போடுகிறார்கள் காவல்துறை. இதுக்கு answerable is also the police department. இதுக்கு மிகப்பெரிய உதாரணம் வந்து தமிழ்நாடே பார்த்து தமிழ்நாடே பேசிய ஒரு வழக்கு, ரெண்டு வழக்கு சொல்லலாம். புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய வேங்கைவயல் வழக்கு ஒன்று சொல்லலாம். ரெண்டாவது வழக்கு, ஏன்னா வேங்கைவயல் வழக்கில் வந்து அந்த மலம் கலந்ததை மட்டும் கேஸில் மக்களே ரெண்டு அந்த இரட்டை கோலை முறைன்னு ஒன்று கொண்டு வந்து சொல்லி வந்து ஒரு பிம்பத்தை ஒரு ஃபேக் கேஸை போட்டாங்க. அடுத்தது கோயிலை உள்ள விட மாட்டேங்கிறாங்கன்ற கேஸ், ரெண்டு பேர்லேயும் SC ST Act போட்டாங்க. அது மட்டும் இல்லை மக்களே, பல்லாவரம் எம்எல்ஏ உடைய மகன் மருமகள் மீது போடப்பட்ட வழக்குன்றது மிகப்பெரிய ஃபேக் கேஸ். இதுக்கு அந்த டிஎஸ்பி ஐஓ தான் போய் பதில் சொல்லிட்டு இருந்தார் கோர்ட்டில். யாருனால் இந்த விடுதலை சிறுத்தை கட்சியும் அதுக்கு சேர்ந்த சில அந்த சாதி அமைப்புகளும் பண்ண ஒரு வேலையால் பார்த்தா அவங்க அந்த ரெண்டு பேரும் தப்பே பண்ணல. அந்த வேலைக்கார பெண் அவர்களை வழிநடத்திய நபர்கள் தப்பான நபர்களாக இருந்திருக்கிறாங்க. SC ST Act வாங்கிட்டாங்க. அதுவே அவ்வளோ பெரிய ஆயுதமாக வந்து இவங்க பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ இந்த மாதிரியான சாதி குற்றங்கள், சாதிய குற்றங்களுக்கு சிறப்பு சட்டம் வராமல் Mk Stalin பார்த்து கொண்டது அப்படிங்கிறது வரவேற்க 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 வேண்டிய ஒரு விஷயம் மக்களே. It is highly appreciable. ஏனால் ஒரு சமுதாயத்தில் எல்லாருமே சமம்னு நீங்கள் பேசக்கூடிய சட்டத்தை வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னால் எதற்கு ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் ஒரு சமூகத்துக்கு மட்டும் தனி சிறப்பு சட்டம்? அப்படி யாரும் இங்கே பாதிக்கப்படவே இல்லையே. உண்மையாக சொல்ல போனால் எஸ்சி சமூகத்து நபர்களால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் மற்ற சமூகத்தினர் மட்டுமே. நீங்கள் கொண்டு வரணும்னால் மற்ற சமூகத்தினருக்கு அவர்களை பாதுகாப்பதற்கு you need to implement some பாதுகாப்பு சட்டம். அதை பண்ணுமா இந்த அரசாங்கம்? தெரியல மக்களே, பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.